வணக்கம். காமராசர் கவிதை பேர் சொல்ல ஊர் கூடும். அன்பான தலைவனே, விருதுப்பட்டியின் வீரச்சிங்கமே, ஆற்றல் மிக்க தலைவனே, குமாரசாமி சிவகாமியின் தவ புதல்வனே, நீ பிறந்த ஆண்டோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு, மாதமோ ஜூலை பதினைந்து. இளமையில் உன்னை ஈர்த்ததோ அரசியல் மேடை பேச்சு, அது அடைந்ததோ விடுதலை போராட்ட நீட்சி. நீ படித்ததோ ஆறாம் வகுப்பு, மக்கள் கொடுத்ததோ முதலமைச்சர் பொறுப்பு. நீ மக்களுக்கு கொடுத்ததோ அயராத உழைப்பு, உன் உழைப்பால் விளைந்ததோ இலவச கல்வி என்னும் சிறப்பு. கல்வி கற்க ஊர்தோறும் பள்ளி கொடுத்தாய், உண்ண உணவுடன் சீருடையும் சேர்த்து கொடுத்தாய். ஏழைகளை ஏடெடுத்து படிக்கச் செய்தாய், ஏழை பங்காளன் நீ என்று போற்றச் செய்தாய். நீ படிக்காத மேதையல்ல, பிறரை படிக்க வைத்த மேதை. பெற்றோரின் பேர் சொல்ல பிள்ளை போதும், இங்கு உன் பேரைச் சொல்ல ஊரே கூடும். நீ பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாள் என கொண்டாட நாடே கூடும், தமிழ் நாடே கூடும். கவிதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.